மெதுவாவே போகட்டும். மெதுவாவே போகட்டும். மெதுவா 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 இழுங்க. மெதுவா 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 இழுங்க. பாத்துக்கிறங்க, பாத்து கீழே பாத்துக்கிறங்க. நீங்க பார்த்து சொல்லணும், கீழே பார்த்து சொன்னாதான். போங்க போங்க, மெதுவா மெதுவா போங்க போங்க, இழுங்க, மெதுவா இழுங்க, வேற ஒண்ணும் இல்ல. இழுங்க, மெதுவா இழுங்க. இழுங்க இழுங்க. மெதுவா மெதுவா இழுங்க. கிழங்குற கொஞ்சம் கட்டையை பாத்துக்கிறங்க. மெதுவா மெதுவா. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், பொறுங்க பொறுங்க பொறுங்க. கட்டையை எடுத்துக்கோங்க, கட்டையை எடுத்துக்கோங்க, பொறுங்க பொறுங்க. சொல்லிட்டேன் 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 சொல்லிட்டேன். கிழக்கத்தை வெட்டி விட சொல்லிட்டேன். பொறுங்க ஒரு நிமிஷம் இருங்க, கட்டையை எடுத்துக்கிறோம், கட்டையை எடுத்துக்கிறோம். தம்பி கீரை அந்த கொஞ்சம் உள்ள இப்படி பாருங்க நிக்கிறீங்க, கொஞ்சம் ஒதுக்கிட்டு சக்கரத்தை பார்க்க முடியும். கொஞ்சம் ஒதுக்கிக்கிறங்க, கொஞ்சம் ஒதுக்கிக்கிறங்க. பொறுங்க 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 பொறுங்க, அமைதி அமைதி. கிளம்ப விட்டா பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க, கட்டை எடுக்கணும், இருங்க. பொறுங்க பொறுங்க, கட்டை புதுசா எடுத்துக்கோங்க. தம்பி இந்த கலர் பேப்பர் வண்டி அங்கிட்டு போகல. சொல்றது கேட்கறது கேட்க மாட்டேனா? பொறுங்க, நான் சொன்னா மட்டும்தான் இழுக்கணும். அட இலை மெதுவா இங்க இருங்க, மெதுவா இழுக்கணும், மெதுவா, இன்ச்சு பை இன்ச்சா போகணும். மெதுவா மெதுவா, மெதுவா மெதுவா, மெதுவா, இன்ச்சு பை இன்ச்சா இழுக்கணும். இழுங்க, இழுங்க, மெதுவா, இன்ச்சு பை இன்ச்சா இழுக்கணும். வேகமா இழுக்காதீங்க, வேகமா இழுக்காதீங்க, மெதுவா, இன்ச்சு பை இன்ச்சா போகணும். இன்னும் போட்டோம் போட்டோம். கிழக்கு மேலே லேசா மேலே பாத்துக்கிறங்க. கீழே கீழே பாருங்க. இல்ல முன்னாடி போட்டு சைட்ல பாத்துக்கிறங்க. போட்டு போட்டோம். போங்க, லைட்டா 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 பாத்துக்கிறங்க பாத்துக்கிறங்க. நிப்பாடு.
ஓம் சக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. வடகாடு அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் சித்திரை வைர தேரோட்ட திருவிழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்து வடம் பிடித்து இழுத்த அனைத்து கிராம நல பொதுமக்களுக்கும் இந்த மாபெரும் தேரோட்ட திருவிழாவிற்கு மிகவும் ஒத்துழைப்பு நல்கிய காவல்துறை அனைவருக்கும் எங்களது தீபாவளி எடுத்துக்கோங்க. எல்லாரும் தீபாவளி எடுத்துக்கோங்க.